ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே மார்னிங் மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். I hope நீங்கள் எல்லோரும் எந்திரிச்சு அவங்கவுங்க ஒர்க்கை பார்த்துட்டு சந்தோஷமாக இந்த நாள் உங்களுக்கு அமை அமைஞ்சிருக்கும் அண்ட் அமையும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, நாம் எப்பவுமே வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறதற்கான ஒரு சின்ன குட்டி கதை இன்றைக்கி ஒரு கதையாக பார்க்கலாம். அரண்மனையை ஒட்டி வசித்த ஒரு பிச்சைக்காரன் அந்த அரண்மனை கதவில் ஒட்டப்பட்டிருந்த அறிவிப்பை கண்டான். அதில் மன்னர் விருந்தளிக்கப் போவதாகவும் அரச உடை அணிந்து வருபவர்களுக்கு மட்டுமே அனுமதி உண்டு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருந்தது. பிச்சைக்காரன் தான் அணிந்திருந்த கந்தல் துணியை வந்து ஒரு முறை பார்த்தான். ஏன்னா பிச்சைக்காரன் வந்து கந்தல் துணி தான் போட்டிருப்பான் இல்லையா? ஸோ அப்போ அவனுக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, நாம் வந்து அங்கே போகணும் அப்படின்னா ஒரு ராஜ உடை அணிஞ்சிருக்கணும் அப்படின்னு அவனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. அப்போ அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, திடீரென அவனுக்குள் ஒரு எண்ணம், அந்த மாதிரி எண்ணுகிற அளவுக்கு தனக்குள் ஏற்பட்ட துணிச்சலை பற்றி யோசித்த போதே அவனுக்குள் ஒரு நடுக்கம் ஏற்பட்டது. இருந்தாலும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு அரண்மனை வாசலை அடைந்தான். அரசரிடம் அனுமதி வாங்கி அவரை சந்தித்தான். நீங்கள் அளிக்கும் விருந்தில் கலந்து கொள்ள எனக்கு ஆசை, உங்களது பழைய ஆடையை அளித்து உதவுங்கள் என்றான். மன்னன் அவனுக்கு ராஜ உடை வழங்கினார். கண்ணாடி முன் நின்று கவனித்தான். தோற்றத்தில் கம்பீரம் மிளிர்ந்தது. ராஜ உடை இல்லையா? அப்போது மன்னர் விருந்தில் கலந்து கொள்ள தகுதி உடையவனாகி விட்டாய். அதைவிட முக்கியமான ஒன்று, இனி உனக்கு வேறு எந்த ஆடையும் தேவைப்படாது. உன் ஆயுள் முழுவதும் இந்த உடை அப்படியே இருக்கும். துவைக்கவோ தூய்மைப்படுத்தவோ அவசியமே இருக்காது என்றார். மன்னரிடம் நன்றி கூறிவிட்டு அங்கு கிடந்த தனது பழைய ஆடையை கவனித்து அவனது மனம் சற்றே சலனப்பட்டது. ஒருவேளை அரசர் கூறியது தவறாக இருந்து தனக்கு இந்த ஆடை தேவைப்படுமோ என்று எண்ணி பழைய ஆடைகளை வாரிக்கொண்டான். வீடு வாசல் இல்லாத அவனால் அந்த ஆடைகளை எங்கேயும் வைக்க முடியவில்லை. எங்கே சென்றாலும் பழைய ஆடையை தூக்கி கொண்டே சென்றான். இரவு விருந்தில் கூட அவனால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. எதற்காக அவன் அந்த உடை வாங்கினா? அந்த விருந்தில் கலந்துக்கிறதுக்கு. ஆனால் அந்த விருந்தில் கூட அவனால் சந்தோஷமாக இருக்க முடியல. அரசர் சொன்னது போலவே அந்த அரச ஆடைகள் கிழியவோ அழுக்காகவோ இல்லை. ஆனாலும் அவனுக்கு அந்த பழைய உடைகள் மீது நாளுக்கு நாள் பிடித்தம் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. அதுவும் அதிகமானது. மக்களும் அவனது ராஜ உடையை கவனிக்காமலே அந்த கந்தல் மூட்டையையே கவனித்தனர். அவனை கந்தல் பொதி கிழவன் என அழைத்தனர். அந்த அளவுக்கு அதை தூக்கிட்டு திரியிறாம. இறக்கும் தருணத்தில் அவனுக்கு அரசர் சொன்ன செய்தி நினைவு வந்தது. அந்த கந்தல் துணி மூட்டை அவனது வாழ்நாளில் மொத்த மகிழ்ச்சியையும் பறித்தது. அவனிடம் மட்டுமல்ல, நம் எல்லோரிடமும் அப்படி ஒரு மூட்டை இருக்கு. அது என்ன மூட்டை? விரோதம், கோபம், கவலை, சோகம், பகைமை என பல பெயர்களில் வேண்டாத பொருட்கள் இருக்கின்றன.
அவற்றை பாதுகாப்பதிலேயே கவனம் செலுத்துவதால் நமது வாழ்வில் வீசுகின்ற மகிழ்ச்சி தென்றலை நுகர முடியாமலே போகிறது. நம்முடைய தீராத கோபம் எத்தனை இன்பம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு ஆனந்தப்பட முடியாமல் செய்து விடுகிறது. நம்ம கோபமாக இருக்கும்போது பாருங்களேன், நம்ம எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே பயங்கர ஒரு சின்ன சின்ன விஷயம்னா ஓகே நம்ம மறந்துடலாம். ஏதாவது கோபத்தில் இருக்கோம், பெரிய கோபத்தில் இருக்கோம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்தால் கூட அந்த ஒரு செகண்ட் தான், அப்புறம் மறுபடியும் நம்மளுடைய மைண்ட் அந்த கோபம், அந்த டென்ஷன், அந்த விஷயங்களே தான் திரும்பி நினைக்கும். அரண்மனைகளில் கூட இன்றும் பலர் பிச்சைக்காரர்களாகவே வாழ்கின்றனர். அனாதை ஆசிரமங்களில் அரசர்களாக வாழ்வோரும் உண்டு. மனதில் இருக்கிறது மகிழ்ச்சி. வாழ்க்கை தினமும் நமக்கு புது துணிகளை நெய்து தருகிறது. நமக்கோ பழைய துணிகளில் ஒரு நூலை தூக்கி எறியவும் மனமில்லை. இதை நான் எந்த மாதிரி சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நம்மளுடைய லைஃப்பில் வந்து புது புது துணிகளை நெஞ்சு தருது அப்படின்னா, புது புது விஷயத்த நமக்கு புது புது அனுபவம், புது புது விஷயங்களையெல்லாம் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கை தருது. ஆனால் நம்மளுடைய மனம் பூராமே வந்து பழைய கந்தல் துணி அப்படின்னா அந்த அழுக்கு, கோபம், சங்கடம், எப்போவும் ஒருத்த மேலே கோவப்பட்டிருப்போம், அந்த விஷயமே திரும்ப திரும்ப வரும். நேற்று யாரோ மேலேயாவது கோவப்பட்டிருப்போம், அவன் நம்மளை திட்டியிருப்பான், அந்த விஷயமே தோணிகிட்டே இருக்கும். இது எல்லா மக்களுக்குமே பொதுவானது இல்லையா? இல்லை வேறு ஏதாவது நினச்சி அது ஏன் அப்படி நடக்கலை, போன வருஷம் ஏன் இது இப்படி நடக்கலை, முந்தா நேற்று ஏன் இது நடக்கலை, நேற்று நம்ம செஞ்ச சாப்பாடு ஏன் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அந்த விஷயங்களையே தான் நினச்சிட்ருப்போமே ஒழிய, இப்போது இப்போ இந்த தருணத்தில் இருக்கிற காப்பியை நாம் சுவைத்து பருகணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. அது நம்ம எல்லாருமே வந்து கண்டிப்பாக கற்றுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கையோட எண்டில் நம்ம நினச்சி பார்க்கும்போது, திரும்பி பார்க்கும்போது நம்மளுடைய லைஃப்பில் நிறைய சந்தோஷமான தருணங்கள், நிறைய பூக்கள், அதோடு சேர்த்து சின்ன சின்ன முட்கள் இருந்தால் ஓகே. பட் எல்லாமே முட்களாக இருந்தால் அது கஷ்டம்தான் இல்லையா? ஓகே. நம்ம வீடுகளில் என்றோ வாங்கிய பல பொருட்கள் நிரம்பி இருக்கின்றன. அவற்றால் எந்த பயனும் இல்லாவிட்டாலும் தூக்கி எறிய மனமில்லை. இல்லத்தை மட்டுமல்ல, உள்ளத்தையும் குடோனாக்கி பழைய சரக்குகளை பத்திரப்படுத்தினால் அவற்றின் அழுகல் நாற்றம் உதடுகளின் வழியே சொல்லாக, கரங்களின் வழியே செயலாக வேதனையையே விநியோகிக்கும், வெளிச்சத்தை வழங்காது. நம்ம மைண்டு வந்து சந்தோஷமாக இருந்ததுன்னா பாருங்களேன், யாராவது ஏதாவது அங்கங்கே தப்பு பண்ணிட்டு இருந்தால் கூட நம்ம அதை கூட கண்டுக்க மாட்டோம். அப்போ கூட அவங்கக்கிட்ட பாசமாக அப்படியே ஃப்ரெண்ட்லியாக பேசுவோம். இதே நம்ம மனசு வந்து கோபத்தில் இருக்குது அப்படின்னா அவங்க ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, நம்ம அவங்க மேலே சடனாக கோவப்படுவோம். அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நடக்கும். அப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் ஐயோ கோவப்பட்டோமே, தேவையில்லாமல் பேசிட்டோமோ, நம்ம மேலே தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கில்ட்டி ஃபீலிங் வரும். ஸோ அதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பழைய கந்தல் துணியை தூக்கி போடணும். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணங்களே தேவையில்லை, எப்போவுமே மகிழ்ச்சியாக இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சின்ன ஸ்டோரி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் ஒரு சின்ன லைக் மூலிமா, அப்புறம் ஒரு சின்ன சின்ன கமெண்ட்ஸ், இந்த மாதிரி எனக்கு இந்த விஷயம் பிடிச்சிது, இன்றைக்கி எனக்கு இது ஒரு உத்வேகமாக இருந்தது அப்படின்னு உங்கள் கிட்டேருந்து வர கமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு நான் அடுத்தடுத்த இன்னும் நிறையா வீடியோஸ் போடுறதுக்கான ஒரு உத்வேகமாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.